தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டுக்கான ஆதரவு பெருகி வருகிறது. இந்த நிலையில் சென்னை மெரினா கடற்கரையில் லட்சக்கணக்கான மாணவர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். தமிழக அரசு அவசர சட்டம் கொண்டு வர கோரி தமிழக இளைஞர்கள் அனைவரும் போராடி வருகின்ற இந்த நிலையில் தமிழக அரசு அவசர சட்டம் கொண்டு வருகிறோம் என்று ஒரு அறிக்கையை தாக்கல் செய்தனர். அது மட்டும் அல்லாது இன்னும் ஓரிரு நாட்களில் ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்றும் தமிழக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உறுதியளித்துள்ளார். அண்மையில் பீட்டா அமைப்புக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த நடிகை த்ரிஷா அவர்களுக்கு கடும் கண்டனமும் எதிர்ப்பும் கிளம்பின. இதையடுத்து அவர் twitter பக்கத்தில் இருந்தே வெளியேறினார். இந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மகளான சவுந்தர்யா பீட்டாவின் உறுப்பினராக உள்ளார் என தகவல் பரவியது. இதில் பதறிய சவுந்தர்யா ரஜினிகாந்த் நான் பீட்டா அமைப்பின் உறுப்பினர் அல்ல என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக twitter விளக்கம் அளித்துள்ள அவர், தான் பீட்டா மெம்பர் என நினைத்திருப்பவர்களுக்கு அது தவறு என நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தன்னுடைய ஆதரவு முழுவதும் ஜல்லிக்கட்டுக்குத்தான் என்று சவுந்தர்யா ரஜினிகாந்த் தன்னுடைய twitter பக்கத்தில் கருத்து பதிவு செய்துள்ளார். த்ரிஷாவை போல் எங்கு தன்னையும் ஒதுக்கி விடுவார்களோ என்ற பயத்தில் சவுந்தர்யா ரஜினிகாந்த் இப்படி ஒரு ட்வீட் செய்திருக்க கூடும் என்று இளைஞர்கள் சமூக வலைதளங்களில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றனர். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.